Hello viewers, welcome to Defence Squad Tamil. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா super Sukhoi program பற்றி தான் நான் அந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த super Sukhoi program பற்றி சொல்லணுன்னா இதை பற்றி நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க நல்லாவே. அதாவது நிறைய சேனல்ஸ்லையும் பார்த்துருப்பீங்க, நிறைய ஆர்டிகல்ஸ்லையும் படிச்சிருப்பீங்க. இப்போ நான் அந்த சூப்பர் சுகோய் ப்ரோக்ராமை பற்றி பேசுகிறதுக்கான முக்கியமான ரீசன் வந்து இந்த ப்ரோக்ராம் சம்மந்தமாக சில அப்டேட்ஸ் வந்து நமக்கு ஆன்லைனில் ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி தான் நான் அந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நல்லா ரெகுலராக அடுத்தடுத்து வீடியோஸ் போட முடியும். ஸோ ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ இந்த சூப்பர் சுகோய் ப்ரோக்ராம் பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்ட்கான டிஎஸ்சியோட அப்ரூவல், அதாவது டிஃபென்ஸ் அக்விசிஷனோட அப்ரூவல் வந்து நமக்கு போன வருஷமே கிடச்சிருச்சு. இப்போ இந்த ப்ராஜெக்ட்டுக்கு கிடைக்க வேண்டிய ஃபைனல் அப்ரூவல் யாரோடது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிசிஎஸோட அப்ரூவல் தான். அதாவது கேபினெட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டி. இவங்க அப்ரூவல் மட்டும் கிடச்சிருச்சுன்னா இந்த ப்ராஜெக்ட் வந்து உடனடியாக ஸ்டார்ட் ஆகிடும். இந்த ப்ராஜெக்டோட டோட்டல் வேல்யூ வந்து அறுபத்தையாயிரம் கோடி, அதாவது seven point five billion U S dollar. First எதுக்காண்டி இந்த சூப்பர் சுகோய் ப்ரோக்ராமுக்கு கீழே நம்மளோட சுகோய் விமானங்களை அப்கிரேட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் சிம்பிள். நம்ம இந்தியன் ஏர்ஃபோர்ஸோட கணக்குப்படி சைனா, பாகிஸ்தான் அந்த ரெண்டு நாட்டை சமாளிக்கிறதுக்கு நமக்கு மினிமம் நாற்பத்தி ரெண்டு ஸ்குவாட்ரன் தேவை. ஆனால் இப்போ இந்தியா கிட்ட இருக்கிறது அப்ராக்சிமேட்டாக முப்பது ஸ்குவாட்ரன் தான். எனக்கு சரியான கவுண்ட்டு தெரியல. முப்பது அப்ராக்சிமேட்டாக முப்பது ஸ்குவாட்ரன் தான் இருக்குது. இந்த முப்பது ஸ்குவாட்ரன்லையுமே நம்ம டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ளே கம்ப்ளீட்டாக மிக் டுவெண்ட்டி ஒன் பைசன்ஸோட எல்லா ஸ்குவாட்ரன்ட்டையுமே நம்ம ரிட்டையர்மெண்ட் பண்ணிடுவோம். அப்போ நம்ம வந்து ஆல்ரெடி நமக்கு அதிகமான விமானங்கள் தேவைப்படுது. ஆனால் இப்போ வந்து இருக்கிற விமானங்களும் நம்மக்கிட்ட இருந்து குறைஞ்சிக்கிட்டு இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ நம்மக்கிட்ட ஓரளவு ஆப்ரேஷனலாக இருக்கிற விமானங்களையாவது நம்ம வந்து ஓரளவு ஸ்ட்ராங்காக எஃபிஷியண்ட்டாக வச்சுக்கணும். அப்படிங்கிறனால தான் இந்த சூப்பர் சுகோய் ப்ரோக்ராம் கீழே நம்மளோட சுகோய் விமானங்களை அப்கிரேட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த சுகோய் விமானங்கள் தான் இந்திய விமானப்படையோட முதுகெலும்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்தியன் ஏர்ஃபோர்ஸோட ஒரு ஃப்ரண்ட் லைன் ஃபைட்டர் ஜெட். ஏன் அப்படின்னா இந்த விமானங்கள் கிட்டத்தட்ட அதிகப்படியான நம்பர்ஸில் இந்தியன் ஏர்ஃபோர்ஸில் சர்வீஸில் இருக்குது. கிட்டத்தட்ட இரநூத்தி அறுபது விமானங்கள் வரைக்கும் இந்த சுகோய் விமானங்கள் இந்தியன் ஏர்ஃபோர்ஸில் சர்வீஸில் இருக்குது. இந்த சூப்பர் சுகோய் ப்ரோக்ராம்க்கு கீழே பார்த்துக்கிட்டிங்கன்னா இனிஷியலாக எண்பத்தி நாலு விமானங்களை அப்கிரேட் பண்ண போகிறாங்க. இதோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் அடுத்து ஃபர்தரான அப்கிரேட்ஸ் எல்லாமே இருக்கும். அதுலேயும் குறிப்பாக நம்மளோட இரநூத்தி அறுபது விமானங்களில் ஒரு பாதி அளவுக்கான விமானங்களை மட்டும்தான் இந்த சூப்பர் சுகோய் ப்ரோக்ராமுக்கு கீழே அப்கிரேட் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சுகோய் விமானங்களை வந்து நம்ம இயர்லி டூ தௌசண்ட்லேருந்து ஆப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். அப்படிங்கிற பட்சத்தில் அதில் வந்து நம்ம ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேருந்து ஆப்ரேட் பண்ண விமானங்கள் எல்லாமே seventy percentage of the life டைமை வந்து தாண்டி இருக்கும். இப்போ ரீசெண்டாக இண்டக்ட் ஆன ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இண்டக்ட் ஆன விமானங்கள் மட்டும்தான் அடுத்த ஒரு இருபது வருஷம் வரைக்கும் சர்வீஸில் இருக்கும். மிச்ச விமானங்கள் எல்லாமே அதோட seventy percentage of the life டைமை வந்து கிராஸ் பண்ணிருச்சு. அந்த விமானங்கள்லாம் இன்னும் குறைஞ்சது ஒரு பத்து வருஷம் வரைக்கும் தான் சர்வீஸில் இருக்கும். அந்த விமானங்களுக்கு போய் இவ்வளோ செலவு பண்ணி இந்த ப்ராஜெக்டை அப்ளை பண்ணி அந்த விமானங்களை அப்கிரேட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அப்படியே அந்த விமானங்களை அப்கிரேடே பண்ணாலுமே அது அடுத்து ஒரு அஞ்சாறு வருஷத்தில் சர்வீஸ்லேருந்து வெளியே போயிடும். ஸோ அதனால் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓரளவு ஒரு லைஃப் டைம் இருக்கிற விமானங்களை மட்டும்தான் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு கீழே அப்கிரேட் பண்ண போகிறாங்க. இப்போ இந்த ப்ராஜெக்ட்டை பற்றி நமக்கு ரீசெண்டாக கிடச்ச சில அப்டேட்ஸ்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த சூப்பர் சுகோய் ப்ரோக்ராமோட ஸ்டார்டிங்கில் என்ன பிளான் இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த விமானத்தோட இன்ஜினையும் சேர்த்து அப்கிரேட் பண்ணுற மாதிரி தான் பிளான் இருந்துச்சு. பட் ஆனால் இப்போ என்ன ட்விஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு இந்த விமானத்தோட இன்ஜினில் வந்து கையை வைக்க போகிறது கிடையாது. இப்போ இந்த விமானம் என்ன இன்ஜினை பயன்படுத்துதோ, அதாவது ஏஎல் தேர்ட்டி ஒன்கிற அதே இன்ஜினை தான் இப்போ பயன்படுத்த போகிறாங்க இப்போதைக்கு இந்த விமானத்தில். அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டிங்கில் ரஷ்யாவோட A L forty one F one எஸ்ங்கிற இன்ஜினை பயன்படுத்தலான்னு பிளான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த இன்ஜினை தான் எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ் விமானத்தில் ரஷ்யா ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது ஒரு நல்ல இன்ஜினும் கூட. கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி ரெண்டு கிலோ நியூட்டன் பவர் வரைக்கும் இந்த இன்ஜினால் த்ரஸ்ட் ப்ரொடியூஸ் பண்ண முடியும். இந்த இன்ஜினோட லைஃப் டைமுமே அதிகமாக இருக்குது. பட் ஆனால் இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் ஆல்ரெடி வார் போயிட்டுருக்கு. ரஷ்யா மேலே ஏகப்பட்ட சாங்ஷன்ஸ் இருக்குது. இந்த சாங்ஷன்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணி ரஷ்யானால் இந்த இன்ஜினை கரெக்டான டைமுக்கு இந்தியாவுக்கு டெலிவரி பண்ணிட முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு கேள்விக்குறி தான். ஆல்ரெடி நம்மளோட சூப்பர் சுகோய் ப்ரோக்ராமே டிலே ஆகிட்டு இருக்கு. இதில் இந்த இன்ஜின் வேறு டிலே ஆயிடுச்சுன்னா இந்த இந்த ப்ரோக்ராம் நம்மளோட கையை விட்டு போகிற மாதிரி நிலைமை வந்துடும். அதனால தான் இப்போதைக்கு இந்த இன்ஜினில் வந்து எந்த விதமான மாற்றங்களும் பண்ண வேணாம் அப்படின்னு பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கான ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் நம்மளோட தேஜஸ் மார்க் ஒன் ப்ரொடக்ஷனே எடுத்துக்கங்களே. நம்மளோட தேஜஸ் மார்க் ஒன் விமானத்துலேயுமே நம்ம வந்து அமெரிக்காவோட ஜிஇஎஃப் ஃபோர் ஜீரோ ஃபோருங்கிற இன்ஜினை தான் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். இந்த ஜிஇ நிறுவனத்தினாலேயுமே நம்மளோட தேஜஸ் மார்க் ஒன் விமானங்களுக்கு வந்து கரெக்டான டைமில் இன்ஜினை டெலிவரி பண்ண முடியல. அதனால தான் நம்மளோட தேஜஸ் மார்க் ஒன் விமானங்களோட ப்ரொடக்ஷனில் ஏகப்பட்ட டிலேஸ் இருக்குது. ஸோ அது மாதிரி டிலேஸ் வந்து இந்த சூப்பர் சுகோய் ப்ரோக்ராமில் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி தான் இப்போதைக்கு இந்த இன்ஜினில் வந்து எந்த விதமான மாற்றங்களும் பண்ண வேணாம் அப்படின்னு முடிவு எடுத்திருக்காங்க. இது போக புது இன்ஜின்ஸை நம்ம அந்த விமானத்தில் பொருத்தும் போது அதுக்கான டெஸ்டிங் டைமுமே ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த விமானத்தை ஏகப்பட்ட தடவை நம்ம டெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு ஏகப்பட்ட டைம் ஆகும். அது போக அதுக்கான காஸ்ட்டுமே ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ ரீசெண்டாக ராகுல் மனோகர் எல்வே அப்படிங்கிற ஒருத்தர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டில் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நம்ம இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்து அவங்க கிட்ட இருக்கிற அந்த எண்பது ஜாக்வார் போர் விமானங்களோட இன்ஜின்ஸை ரீப்ளேஸ் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதுக்காண்டி பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பது புது Honeywell built one twenty five இன்ஜின்ஸை பயன்படுத்தலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தாங்க. பட் ஆனால் இந்த இன்ஜின்ஸோட டோட்டல் காஸ்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா two point four billion U S dollar வரைக்கும் வந்துச்சு. ஸோ இதனால இந்த ப்ராஜெக்டை வந்து ஏர்ஃபோர்ஸ் வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. So two point four billion U S dollar அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஏர்ஃபோர் சாரி நம்மளோட டிஃபென்ஸ் ஒட்டுமொத்த டிஃபென்ஸ் பட்ஜெட்டுமே எழுபத்தி மூணு பில்லியன் யூஎஸ் டாலர் தான். அதில் two point four billion U S dollar வந்து இந்த இன்ஜினுக்கு மட்டுமே பயன்படுத்துறது அப்படிங்கிறது ஒரு முட்டாள்தனமான விஷயம். அதனால தான் இந்த ப்ராஜெக்ட் வந்து ஏர்ஃபோர்ஸ் கேன்சல் பண்ணிட்டாங்க. இதே நிலமை தான் நம்மளோட சூப்பர் சுகோய் ப்ரோக்ராம்லையும் வரும், நம்ம புது இன்ஜின்ஸை மாற்றணும் அப்படின்னா. ஸோ அதனால் இந்த விமானத்தோட இன்ஜின்ஸை இப்போதைக்கு ஏர்ஃபோர்ஸ் வந்து மாற்ற போகிறது கிடையாது. இதே ஏஎல் தேர்ட்டி ஒன்கிற இன்ஜினை தான் பயன்படுத்த போகிறாங்க. அதே சமயம் நம்மளோட சுகோய் விமானங்கள் இப்போ பயன்படுத்துகிற இந்த ஏஎல் தேர்ட்டி ஒன் இன்ஜினுமே ஒரு எஃபிஷியண்ட்டான இன்ஜின் தான். அது மட்டும் இல்லாமல் இந்த இன்ஜினோட மெயின்டெனன்ஸ் ஃபெசிலிட்டியும் நமக்கு ரொம்ப ஈஸி. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சுகோய் விமானங்களை வந்து நம்ம ரஷ்யா கிட்டேருந்து லைசன்ஸ் வாங்கி பல வருஷமாக இந்தியாவில் ப்ரொடியூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்படிங்கிற பட்சத்தில் இந்த இன்ஜினுக்கு தேவையான மெயின்டெனன்ஸ் ஃபெசிலிட்டி எல்லாமே இந்தியாவில் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்குது. அப்படிங்கிறனால எந்த ஒரு இந்த இன்ஜினில் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் நம்மளால் ஈஸியாக அதை வந்து ஹேண்டில் பண்ண முடியும். பட் ஆனால் இப்போதைக்கு இனிஷியலாக தான் இந்த இன்ஜின்ஸில் எந்த விதமான அப்கிரேடும் பண்ண போகிறதில்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் ஃப்யூச்சரில் எது எப்படி வேணால் மாறலாம். இப்போ இப்படி சொன்ன ஏர்ஃபோர்ஸ் வந்து ஃப்யூச்சரில் வேறு இன்ஜினை கூட இந்த விமானத்தில் வந்து பொருத்துறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதை நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்து இந்த விமானத்தில் பண்ண போகிற ஃபர்தரான அப்கிரேடில் ஒன்று வந்து ரேடார் தான். ரேடாரை பொறுத்த வரைக்கும் இந்த ரேடாரோட கேஸ்லேயுமே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஸ்டார்டிங்கில் உத்தம் ஏஇஎஸ்ஏ ரேடாரை தான் பயன்படுத்தலாம்னு பிளான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உத்தம் ஏஇஎஸ்ஏ ரேடாரோட அப்கிரேடட் வேரியண்ட்டான விருப்பக்ஷா ஏஇஎஸ்ஏ ரேடாரை தான் இந்த விமானத்தில் வந்து ஃப்யூச்சரில் பொருத்த போகிறாங்க. இந்த ரேடாரை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த விருப்பக்ஷா ஏஇஎஸ்ஏ ரேடாரை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் இந்த ரேடாரை வந்து டெவலப் பண்ண ஸ்டார்ட் பண்ணல. இனிமேல் தான் இந்த ரேடாரை வந்து டெவலப் பண்ண போகிறாங்க இந்த ப்ரோக்ராம்காண்டியே. ஸோ இந்த விருப்பக்ஷா ஏஇஎஸ்ஏ ரேடாரை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி உத்தம் ஏஇஎஸ்ஏ ரேடாரோட ஒரு அப்கிரேடட் வேரியண்ட்டு. அதை விட இந்த ரேடாரோட ரேஞ்ச் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதை விட இது வந்து ஒரு பவர்ஃபுல்லான ரேடார். இந்த ரேடாரை தான் இந்த விமானங்களை வந்து ஃப்யூச்சரில் இண்டக்ட் பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விருப்பக்ஷா ஏஇஎஸ்ஏ ரேடாரை பொறுத்த வரைக்கும் இந்த ரேடாருமே உத்தம் ஏஇஎஸ்ஏ ரேடார் மாதிரி ஒரு கேலியம் நைட்ரைட் பேஸ்டு ரேடார் தான். ஸோ இந்த கேலியம் நைட்ரைட் ரேடார்ஸை பொறுத்த வரைக்கும் இதோட அட்வான்டேஜஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட பவர் கன்சம்ஷன் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதனால் ரொம்ப அதிகமான ரேஞ்சுக்கு டார்கெட்ஸை டிடெக்ட் பண்ண முடியும். இதெல்லாம் இந்த விமானத்தோட ரேடாரில் பண்ண போகிற அப்கிரேட்ஸ். இப்போ இந்த ரேடாரை தாண்டி அடுத்து இந்த விமானத்தில் வந்து இதோட ஏவியானிக்ஸ், இதோட சென்சார்ஸ், இதோட வெப்பன் இன்டெகிரேஷன் சிஸ்டம் இது எல்லாத்தையுமே இம்ப்ரூவ் பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதோட electronic warfare capability, network centric warfare capability, இதோட மல்டி சென்சார் டேட்டா ஃபியூஷன் இது எல்லாத்தையுமே இந்த ப்ராஜெக்ட்டுக்கு கீழே அப்கிரேட் பண்ணுவாங்க. ஸோ இந்த அப்கிரேட் எல்லாமே பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த விமானம் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஜெட்டுக்கு ஈக்குவலாக இருக்கும், எக்ஸப்ட் ஸ்டெல்த்துங்கிற ஒரு டொமைனை தவிர. நீங்கள் ஸ்டெல்த்தை மட்டும் எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த விமானம் கிட்டத்தட்ட ஃபிஃப்த்து ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஜெட்டுக்கு இணையான ஒரு விமானமாக இருக்கும். அதனால தான் இந்த சூப்பர் சுகோய் ப்ரோக்ராமை வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ப்ரோக்ராமாக பார்க்குறாங்க எல்லாரும்.
இது போக அந்த ப்ரோக்ராமுக்கு கீழே ஃப்யூச்சரில் இந்த விமானத்தில் வந்து லாயல் விங்மேன்கிற கான்செப்டையும் கொண்டு வர போகிறாங்க. அதாவது இந்த லாயல் விங்மேன்கிற கான்செப்ட்டுக்கு கீழே இந்த விமானத்தோட ட்ரோன்ஸையும் நம்மளால் டீமிங் அப் பண்ணி காம்பேட் சுச்சுவேஷனில் ஆப்ரேட் பண்ண முடியும். இதெல்லாமே ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஜெட்ஸ்க்கு இருக்கிற ஃபீச்சர்ஸ். இதெல்லாமே இந்த விமானத்துலேயும் இந்த அப்கிரேட்க்கு அப்புறமா வரப்போகுது. ஸோ இந்த வீடியோவில் நான் சொன்ன அந்த சூப்பர் சுகோய் ப்ரோக்ராம் பற்றின அப்டேட்ஸ் வந்து உங்க எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் என்னால் அடுத்தடுத்து ரெகுலராக வீடியோஸ் போட முடியும். ஸோ ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் அடுத்து என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணால் தான் உங்களோட ஒப்பீனியனையும் என்னால் தெரிஞ்சுக்க முடியும். அப்போ தான் உங்களோட சஜஷன்ஸை கேட்டு அதுக்கேற்ற மாதிரி என்னால் வீடியோஸ் போட முடியும். ஸோ ப்ளீஸ் மறக்காமல் எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இவ்வளோ நாள் கேப் எடுத்து வீடியோ போட்டதுக்கு காரணம் வந்து எனக்கு காலேஜில் நிறைய ஒர்க் இருந்துச்சு. அதுக்கு நடுவில் என்னால் ரெகுலராக வீடியோஸ் அப்லோட் பண்ண முடியலை. ஸோ முடிஞ்ச அளவுக்கு என்னால் இனிமேல் நான் ரெகுலராக வீடியோஸ் அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலோட டச்லேயே இருங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye bye.